தமிழில் மைனா, கும்கி, கயல், தொடரி, காடான், செம்பி என மிகவும் வித்தியாசமான கதைகளை கொண்ட படங்களை இயக்கியவர் பிரபு சாலமன். பத்துக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கிய இவர் சில படங்களை தயாரித்தும் உள்ளார். பிரபு சாலமன் தற்போது அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடிக் கொடுத்த கும்கி படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கி வருகிறார். விரைவில் படம் வெளியாகும் என கூறப்படுகிறது. பிரபு சாலமனை விட சமூக வலைதளங்களில் அதிகம் பிரபலமாக இருப்பது அவரது மகள் என்று கூறலாம். பிகில் படத்தில் இடம்பெற்ற வெறித்தனம் பாடலை டிக்டாக் செய்து பிரபலமானவர் பிரபு சாலமன் மகள். அதில் அவர், என் மகள் கண்டிப்பாக நடிக்க வரமாட்டாள், கல்லூரி படிக்கும்போது ஜாலியாக டிக்டாக் எல்லாம் செய்வது வழக்கம்தான், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது என்று அவளை கடுமையாக திட்டி இருக்கிறேன் என தெரிவித்துள்ளார். தற்போது பிரபு சாலமன் மகளின் சில புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக, அட இவரும் நாயகி லுக்கில் தான் உள்ளாரே என கமெண்ட் செய்து வருகிறார்கள்.